புதுசு வந்தவொடனே பழசை தூக்கி போடாதீங்க. என்றைக்குமே ஓல்ட் is gold சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க நான் வந்து மெரிட்டில் ஜாக் மிஷின் வாங்கினேன்லங்க, அது வந்து நூல் சுற்றவே இல்லைங்க. ப்ளவுஸ்லாம் கட் பண்ணிவிட்டு தைக்கலான்னு பார்த்தா நூல் சுற்றவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்னுடைய பழைய மிஷின் மெரிட் மிஷினில் தான் போய் நூல் பாபினில் நூல் சுற்றின்னு வந்து அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் தைச்சேங்க. அதனால தான் சொல்கிறேன், பழசை தூக்கி போட்டுறாதீங்க. என்னுடைய டைலர் மிஷின் கூட நான் புதுசாக இந்த மிஷின் வாங்கிட்ட பிறகு என்னோடய பழைய மிஷின் கேட்டாங்க விலைக்கு, அதை குத்துருமா அவங்க என்னத்துக்கு ரெண்டு மிஷின்னு சொல்லிட்டு. நான் அப்போவே சொன்னேன், இந்த மிஷின் வந்து ஜாக் A2 machine வந்து கரண்ட் இருந்தால் மட்டும் தான் தைக்க முடியும். ஒரு பாதி ப்ளவுஸு வந்து தைச்சிட்டு இருந்தேன், கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி முடிச்சு கொடுக்க முடியும்? அதனால் வந்து எனக்கு வந்து என்னுடைய பழைய மிஷின் வீட்டில் இருந்தே ஆகணும்னு சொன்னேங்க. இது கரெக்டாக இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் பாபின் சுற்றின்னு வந்து அதுக்கப்புறம் கட கட கடன்னு ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிட்டேங்க. நான் ஒரு கணக்கு போட்டேங்க. ஆனால் கடவுள் ஒரு நினைப்பார். நான் வந்து 11 மணிக்குள்ளே ப்ளவுஸ் தைச்சி முடியலன்னு நினச்சேன். ஆனால் 12 மணி ஆயிடுச்சுங்க. 1 ஹவர் ரெஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து ப்ளவுஸ் நல்லபடியாக தைச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சின்னதாக நாட்டு மட்டும் தான் வச்சேன். லேஸ்லாம் அவங்க எதுவும் கேட்கல, நாட்டு மட்டும் வைனாங்க. அதுக்கப்புறம் நாட்டு வச்சு ப்ளவுஸ் தைச்சிட்டு ஒரு உக்ஸ்லாம் வச்சுட்டேன் நான். எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தால் உக்ஸ் வச்சு கொடுப்பாரு. அவர் டவுனுக்கு போய் இன்னும் மளிகை சாமான் வாங்கின்னு வீட்டுக்கு வரல. சரி, நானே என்ன பண்ணேன், உக்ஸ் எல்லாம் வச்சுட்டு எம்மிங்லாம் எம்மிங் பண்ணுற வேலை இல்லைங்க. மிஷின்லேயே வந்து பைப்பிங்கு எம்மிங்கெல்லாம் மிஷின்லேயே பண்ணிட்டேங்க. ஈஸியான மெத்தட். இந்த ஜாக்கெட்டுக்கு வந்து தையல் கூலி வந்து 170 ரூபா, ஜாக்கெட்டுக்கு 160 ரூபா, லேஸுக்கு 10 ரூபா. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.